யாராவது ஒருத்தர் பேரில் தான் வச்சுப்போம், அது பரவாயில்லைங்க, என் பேர்லாம் வேண்டாம், கையெழுத்து அவரே போட்டுக்கிட்டோம், அவரே செய்யட்டும் அப்படின்னு இருந்தால் அது பின்னாடி மனமாற்றம் யாருக்கு வேணால் எப்படி வேணால் மனம் மாறுன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அது அனுபவிக்கும் போது தான் தெரியும். அதனால் எப்போதுமே கரெக்டாக எழுதிக்கிட்டு அந்த விஷயத்தை செஞ்சால் நல்லது.
அதாவது நண்பர்கள் சேர்ந்து ஆரம்பிக்கிறதோ இல்லை உறவினர்கள் சேர்ந்து ஆரம்பிக்கிறதோ தவறு கிடையாது. அந்த பார்ட்னர் அந்த கம்பெனின்னு வரும்போது அந்த கம்பெனியில் எடுத்துக்கிட்ட ரோலுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்துக்கிட்டால் நல்லது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
பியூர்லி 100% நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்ன்றதே வந்து ப்ராப்பராக இந்தந்த வேலையை இவங்கவுங்க செய்கிறாங்க, நடுவில் அடுத்தவங்க விஷயத்தை தலையிடாமல் அவங்க சரியாக செய்கிறாங்களான்னு அந்த இடத்துல மீட்டிங்கில் வரும்போது மட்டும் பேசிக்கணும். ப்ரொஃபஷனலாக இருக்கணும். அந்த இடத்துல குடும்பத்தை உள்ளே கொண்டு வர்றது, நம்ம நடுவில் பூந்து பேசுறது, வேறு சொந்தக்காரனை அவனை வேவு பார்க்குறது, இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த பார்ட்னர்ஷிப் உடஞ்சி முன்னேற்றத்துக்கு பதில் தாழ்வு தான் வரும். மேலும் இதை மாதிரி பார்ட்னர்ஷிப் விஷயமா வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமாக எனக்கு வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.